மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய திருஷ்டி பாதிப்பு இருக்குதுன்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த நேரம் நீங்க பேசுற பேச்சில் அவ்வளவு பாதிப்புங்கிறது அமைஞ்சிருது. ஒரு விஷயம் செய்யறீங்க, ஒரு தொழிலே அமைக்கலாம்னு நினைக்கிறீங்க, ஆனா மனசை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது, செய்யக்கூடிய முயற்சி சிறப்பாக தான் இருக்குது. ஆனா நீங்க பேசக்கூடிய பேச்சுல தாங்க பாதிப்பு. நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் மத்தவங்க கிட்ட கொஞ்சம் சொல்லிடுறீங்க. இந்த நேரம் ஒரு ரகசியங்கிறது உங்களால மனசுல வச்சிருக்க முடியல. அது உங்களுக்கு நிறைய பாதிப்பை கொடுத்துருது, நிறைய திருஷ்டிகளை ஈர்க்கக்கூடிய சக்திங்கிறது கொடுத்துருதுன்னு சொல்லலாங்க. நீங்க ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சா கூட ஒரு சின்னதா ஒருத்தர்கிட்ட சொன்னா கூட சரிங்க, அது ஊர் முழுக்க பரவி சர்ச்சைக்குள்ளாகிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல நிறைய பிரச்சனை கஷ்டங்கிறது உங்க வாழ்க்கையில இல்லாமலாம் இல்லை, நிறைய தடங்களும் இருந்துகிட்டே இருக்குது. நிறைய தர்ம சங்கடமான சூழ்நிலையை நீங்க இந்த காலகட்டங்களில் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. வாழ்க்கையில என்னதான் நீங்க இந்த நேரத்துல கும்பிடாத சாமியில ஏறாத கோவிலில நீங்க கோவில் கோவிலா போனாலும் நிறைய பாதிப்பு தான். ஆனா குலதெய்வ கோவில்ல இந்த நேரத்துல ஒரு முக்கியமான விஷயம் செய்யறதால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த கண் திருஷ்டி பொறாம இருந்தாலும் சரிங்க, மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரங்கிறது இந்த ஒரு வழிபாட்டால கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குமே மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல வழிபாடு செய்யக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். என்னைக்குமே உங்களுக்கு இந்த காலத்துல பணங்கிறது கையில தங்குறது இல்லை. நிறைய விஷயங்கள்ல இந்த பணத்தால பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயம் உங்களுக்கு இந்த காலகட்டங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அதுவுமே மாறக்கூடிய அமைப்புங்கிறது ஒரு சில வழிபாட்டால உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அந்த வகையில தொடர்ந்து பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவு எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நீ வரக்கூடிய நாட்களை கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரிங்க, கொடுத்த கடன் வரதா இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் நீங்க இந்த பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். முக்கியமா நண்பர்களா இருக்கட்டும், சொந்த பந்தமா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. தொழில் அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. நிறைய பேர் இந்த பணத்தை கொடுத்துட்டு கொஞ்சம் ஏமாந்துருப்பீங்க. சொன்னவங்க கடைசியில பணம் தரேன்னு சொல்லிட்டு தராம விட்டுருப்பாங்க. அது எல்லாமே கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துருக்கும். அதே சமயத்துல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலயும் கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துருக்கும். அது எல்லாமே இந்த வார காலகட்டங்களும் உங்களுக்கு நீங்குதுன்னு சொல்லலாங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அது மட்டும் இல்லாம நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தான் இந்த நேரம் பல பிரச்சனை உங்களுக்கு நீங்கணும், தலைக்கு வர பிரச்சனை எல்லாமே தலப்பாகையோட போக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க குலதெய்வ வழிபாட்டை செய்ய பாருங்க. குலதெய்வ கோவில்ல எந்த ஒரு விஷயம் செய்யறது நல்லதுதான். அமாவாசை பௌர்ணமி நாட்களுக்கு மட்டும்தான் குலதெய்வ கோவில்ல இந்த வழிபாடு செய்யணுங்கிறதுல அல்ல. ஒரு வளர்பிறையில நல்ல நாளா பார்த்து கூட தேர்ந்தெடுத்துக்குங்க. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களை கூட நீங்க இந்த வழிபாட்டை செய்யறது நல்லதுதான்.
முதல் வேலையா உங்க குலதெய்வ கோவிலுக்கு போங்க. குலதெய்வ கோவிலுக்கு போனதுமே குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு வழிபாடு செய்யறது சிறப்பு தான். பெரும்பாலான குலதெய்வத்துக்கு இந்த வெல்லம் கலந்த சக்கரை பொங்கலுங்கிறது பிடித்தமான விஷயமா அமைஞ்சிருக்கும். அதை நீங்க ஏற்படுத்த பாருங்க. வீட்டுக்கு வந்ததுமே நீங்க பொறுத்த வரைக்குமே இந்த சொம்பு இருக்குங்களா, கலச சொம்பு, அதை பித்தளையா இருந்தாலும் சரி செம்பா இருந்தாலும் சரி, அதில் தண்ணீரை நிரப்பி தேங்காயை வச்சு நீங்க அதுக்குள்ள கொஞ்சமா மஞ்சள் குங்குமத்தை நீங்க பரப்பி தினமுமே நீங்க என்ன செய்யணும்னா உங்க குல தெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏற்றி அந்த சொம்பு பித்தளை சொம்புக்கு முன்னாடி வச்சு நீங்க தொடர்ந்து உங்க குலதெய்வத்தோட பெயரை சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் ஒண்ணு செஞ்சு பூஜை செஞ்சுட்டு வரணும். மன உருகி உங்க குலதெய்வத்தை உண்மையான பக்தியோட நீங்க கூப்பிட்டா குலதெய்வங்கிறது வீட்டுல தங்க ஆரம்பிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போகக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, போகாம இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, தொடர்ந்து குலதெய்வத்தை இப்படி சொல்லி நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. இருபத்தி ஏழு முறை, குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு முறை நீங்க உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி உச்சரிச்ச பின்னாடி அதை ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு பின்னாடி அந்த தண்ணீரை நீங்க கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. அதுக்கு பின்னாடியுமே நீங்க தொடர்ந்து உங்க வீட்டுல தீபம் ஏற்றி உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏற்றிட்டு வர வர உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நீங்க இதை நீங்க கண்கூட பார்க்கலாம். தினம் தினம் உங்களால குலதெய்வத்தோட பேரை சொல்லி தொடர்ந்து ஒரு விபூதியை எடுத்து நெத்தியில இட்டுட்டு வர பாருங்க. குலதெய்வம் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உங்களுக்கு காட்சி தரக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது உண்டாகும். உங்க பிரச்சனைங்கிறது தீரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். பெரும்பாலும் இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். எங்க பார்த்தாலும் எதிர்பார்க்குது, எங்க போனாலும் ஒரு மனசுல நிம்மதி இல்லாத சூழ்நிலை நான் வாழ்ந்துட்டு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலத்துல அதிகம்தான். ஆனா இந்த வாரங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. குல தெய்வத்தோட பரிபூர்ண அருளும் நிறைஞ்சிருக்குது. ராசியோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் தான். பூர்வீக சொத்தால ஏற்பட்ட அந்த பிரச்சனைங்கிறது இனி படிப்படியே குறைய தொடங்கும். நீங்க முயற்சி செய்யலினாலுமே சகோதர வகையில வீட்டுல பெரியவங்க வகையில முயற்சி செய்ய போறாங்க. அவங்களாலுமே உங்களுக்கு நல்ல பலன் காத்திருக்குது. குழந்தைகள் வழியில ஏற்பட்டிருந்த கவலை நீங்கும். இழுபறியா இருந்த பல விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் சரி செய்யக்கூடிய நேரம் தான். அதனாலதான் மறக்காம குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்றது. முக்கியமான பிரார்த்தனை இருந்தா நிறைவேற்றிட்டு வர பாருங்க. வேண்டுதல் இருந்தா அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பேர் மாதிரியான விஷயத்துல ஏற்பட்டிருந்த தடை விலகும். தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வேலைன்னு பார்த்தாலுமே பாராட்டு கிடைக்கக்கூடிய நேரம் தான். பல நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனா எதுவாக இருந்தாலும் நீங்க இதை பொறுத்த வரைக்குமே வெளியில யார்கிட்டயும் நீங்க பகிர்ந்துக்க வேண்டாம். ஒரு லோனே வாங்குறீங்க, ஒரு புதிய முயற்சி செய்றீங்க, வீட்டுல மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்கன்னா கூட ஒரு மூன்று மாத காலத்துக்கு நீங்க யார்கிட்ட சொல்லிக்கிறது வேண்டாம். ரகசியங்கிறது நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான். தடப்பட்ட பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். நடந்து முடிஞ்சதை இந்த நேரம் நினைச்சு நீங்க கவலைப்படுறத வேண்டாங்க. இனி நடக்க போகிறத யோசிக்க பாருங்க. கற்பனையான கவலை விட்டுட்டாலே இந்த மனசுல இருக்கக்கூடிய பயங்கிறது இல்லை. அதே சமயம் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் கொடுக்கணும்.
குரு பகவானோடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே உச்ச பலத்தோட தன குடும்ப ஸ்தானத்துல இருக்கிறாங்க. கேதுவோட அமைப்பு உங்களுக்கு சிறப்பு தான். பண பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. பண வருமானத்தை உங்களால கண்டிப்பா கொண்டு வர முடியும். கவனம் கொடுத்தா போதும். தொழில்ல, வாழ்க்கையில, வியாபாரத்துல எதுலையுமே கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. வேலைன்னு பார்த்துட்டா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாரம் தான். தசாபுத்தி இந்த நேரம் சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வேலையில உண்டாகும். ஒரு சின்ன இடமாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதால பல காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியம் தான். சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால எதிர்பாராத பண வரவு உண்டாகக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மனைவி மக்கள் வகையில எந்த பிரச்சனையும் இல்லை. ஆரோக்கியத்துல கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்கும். அதனால அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உங்க உடைமைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். சில பொருள் எல்லாமே வச்ச இடத்த மறந்துட்டு ஞாபக மறதியால கொஞ்சம் குழம்பி போவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். சோம்பேறித்தனம் வேண்டாம். இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நண்பரா இருக்கட்டும், உறவினரா இருக்கட்டும், உங்க மனசுக்கு சரியில்லைன்னா அவங்கள விட்டு விலகுறது நல்லது. ஏன்னா தீயவர்களுடைய சகவாசங்கிறது கொஞ்சம் நேரம் அதிகரிக்கும். முடிஞ்ச வரைக்குமே மனசை கட்டுப்படுத்த பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த கால சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். குலதெய்வ வழிபாட்டு கூடவே தினமுமே நீங்க தூங்கி எழுந்ததுமே சூரியன் நமஸ்காரம் செஞ்சுட்டு வர பாருங்க, இன்னும் சிறப்பான பலனை தரும். லட்சுமி நாராயண வழிபாடுங்கிறது மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான பலன் ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். அதனால சனிக்கிழமை நாட்கள்ல பெருமாள் வழிபாட்டை செய்ய பாருங்க. அங்க லட்சுமி தேவி இருந்தா சேர்த்தே நீங்க வழிபாடு செய்யறது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பொருளாதார நிலையில ஒரு நல்ல பலனை அடைய வைக்கணும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, மிருகஷீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு செவ்வாய் சூரியனோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் எடுக்கிற எந்த வேலையா இருந்தாலும் சூரிய பகவான் ஒரு ராசியில வந்துட்டாலே பார்த்தாலே வெற்றிங்கிறது கண்டிப்பா உறுதி. அதனால சூரிய பகவான் உங்க ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது நீங்க எடுக்கிற வேலையை வெற்றியாக்கி தருவாங்க. அதனால முயற்சி செய்ய தவறாதீங்க. வியாபாரம் தொழில் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. சொத்து சேர்க்கை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லை. வேலையிலுமே பிரச்சனையாவே சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கு அந்த பிரச்சனை நீங்க கூடிய வாரம் தான். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாக்கிய ராகுவோட சனி இந்த நேரம் சேர்ந்திருக்கிறாரு. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். செய்யக்கூடிய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. வேலையிலையும் நல்ல மாற்றம் தான். வெளிநாடு போகணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்குமே வெளிநாடு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் நல்ல செய்தி காத்திருக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளோட நிலை வீட்லயும் சரி வெளியிலயும் சரி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மனசுல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான் வாழ்ந்திருப்பீங்க. அந்த சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு இனி சாதகம் தான். ஒரு நிம்மதி உண்டாகும். குடும்பத்திலயும் சரி வெளியிலயும் சரி. பணப்புழக்கம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதிர்ஷ்ட பாதம் உங்களுக்கு இந்த நேரம்னு சொல்லலாங்க. வாய்ப்பு எல்லாமே நிறைய தேடி வரும். வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. விற்பனை, வருமானம், தொழில் அமைப்பு எல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டு கூடவே இன்னொரு முக்கியமான வழிபாடு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வழிபாடு இல்லைன்னா முன்ன சொன்ன மாதிரி கலச கும்பத்தை ஏற்படுத்தி நீங்க உங்க குலதெய்வத்தை கூப்பிட்டு வழிபாடு செய்யறதும் சரிதான். அதே மாதிரி இது குலதெய்வத்துக்கு நீங்க உண்மையான பக்தியோட உங்க குலதெய்வ கோவிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து அது கூடவே விபூதியை கலந்து உருண்டையா வச்சு நீங்க மூன்று நாட்களுக்கு அந்த விபூதி உருண்டையா அப்படியே பூஜை அறையில இருக்கட்டும். தினமுமே குலதெய்வத்தோட பேரை சொல்லி இருபத்தி ஏழு முறை உச்சரிச்சு ஊதுபத்தி காண்பிச்சுட்டு வர பாருங்க. மூன்று நாள் கழித்து அந்த விபூதி உருண்டை காஞ்சி உடைஞ்சு போனதுமே பரவாயில்ல, தப்பு கிடையாது. அது ஒரு டப்பால போட்டு ரெண்டு வேப்பிலையை போட்டு வச்சுக்கோங்க. தினமுமே அந்த விபூதியை குலதெய்வத்தோட நாமத்தை சொல்லி நீங்க திலகமா வச்சுட்டு வர பாருங்க. நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கிறது கண்டிப்பா நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்தீங்கன்னா தான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.